வளர்க்கலாமே, பணத்துக்கு பிள்ளை வாங்கி நம்ம பாசமா வளர்க்கலாமே என்று தசரத மன்னன் அக்காலங்கை மூன்று பேர்களிடத்திலே சொல்ல,
வளர்க்கலாமே, வளர்க்கலாமே. ஆமா. மூன்று பேர்களிடத்திலேயும் சொல்ல, என்ன?
சுவாமி, ஆனால் இந்த அயோத்திமா நாடதிலே நம்ம பெத்துக்கு பிள்ளை வாங்கி வளர்க்கலாம்னு சொல்லுவீங்களே, ஆனால் பெத்துக்கு பிள்ளை வாங்கி தெருவதிலே விட்டோமானால்
அயோத்தி நாட்டிலே ஆமா. ஆனால் தெருவதிலே விட்டோமானால்
தெருவு நிறைந்திடுமா? நம்மளை தெரிஞ்ச சனம்தான் ஒப்பிடுமா?
தெரிஞ்ச சனந்தான் ஒப்பிடுமா?
பணத்துக்கு பிள்ளை வாங்கி இப்படி பந்தலிலே விட்டேனானால்
பந்தலிலே விட்டேனானா?
பந்தல் நிறைந்திடுமா? என்ன பார்த்த சனம் ஒப்பிடுமா?
ஆமா, ஒரு சனமும் நம்மளை சேர்த்துக்கிறாதே மன்னா.
ஒரு சனம் ஒப்பிடாத. ஆனால் என்ன இருந்தாலும் அயோத்தி நாட்டுல தசரத மன்னன் பெற்ற பிள்ளை வருதுன்னு சொல்லுவாங்களா?
ஆமா. ஆமா, சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
தத்தெடுத்து வளர்த்த பிள்ளை வருதுன்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா.
ஆகையினால் அதான் சொல்லுவாங்க, தாம் பெக்கணும் பிள்ளை
ஆகையினால் என்னையா, தன்னோட பிறக்கணும் பிறவி,
தன்னோடு பிறக்கணும் பரவி.
பிறவி.
சொந்த ரத்தம் துடிக்க மாதிரி யாருக்கும் துடிக்காது.
ஆமா, துடிக்காது துடிக்காது.
ஆகையினால் பிள்ளைன்னு ஒண்ணு பிறந்தா அது நம்மளுக்கு பிறக்கணும், இல்லைன்னா அந்த குழந்தை வேண்டவே வேண்டாம்
ஆமா, பிறந்தால் பிறக்கணும், வேண்டவே நமக்கு வேண்டாம்.
என்று அருமை மனைவிமார்கள் மூன்று பேர்களும் தசரத மன்னனிடத்திலே வேண்டாம் என்று மறுத்துவிட்டு பார்த்தார் தசரத மன்னன், என்னடா இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு புதுசா வந்து பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்னு அழுது கொள்ளி வச்சுட்டு போறார என்று மூன்று மனைவிமார்களிடத்திலேயும் அம்மா கோசலை, ஏ கைகேசி, ஏ சுமித்ரா, ஆனால் குழந்தை வரம் கொடுக்கிறது உன் கையிலையும் கிடையாது, என் கையிலையும் கிடையாது.
ஆமா. மூன்று பேர்களும் மறுத்துவிட்டு தசரத மன்னர், என்னடா இது? ஆமா, என்னன்னு தெரியவில்லையே. ஆமா. மனைவிமார்களிடத்திலேயும் கோசலை, ஏ கைகேசி, ஏ சுமித்ரா, ஆமா, கிடையாது கிடையாது.
நாமளுக்கும் மேலாக நாமளை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கின்றான் அல்லவா?
ஆமா, இறைவன் ஒருவன் இருக்கின்றான் அல்லவா?
ஆகையினால் ஆண்டவனுடைய அனுக்கிரகம் என்பது இருந்தால் நாமளுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும்.
ஆமா, இருந்தால் குழந்தை பிறக்கும்.
ஆகையினால் நீ எந்த கவலையும் வேண்டாமா உனக்கு என்று தசரத மன்னன் கோசலை கைகேசி சுமித்திரை மூன்று மனைவிமார்களிடத்திலே சொன்னார்.
ஆமா. ஆமா என்று மனைவிமார்களிடத்திலே சொன்னார்.
உடனே அந்த மூன்று மனைவிமார்களும் அவரவர் அரண்மனைக்கு சென்று விட
அரண்மனைக்கு சென்று விட,
தசரத மன்னன் அந்த அரியாசனத்துல உட்கார்ந்து அப்படியே சிந்திச்சு பார்த்தாரு.
ஆமா, பார்க்கின்றார்.
ஆகா, நம்ம மனைவிமார்கள் மூன்று பேர்களும் சொல்வதும் சரிதானே.
ஆஹா, ஆமா.
ஆனால் இந்த அயோத்திமா பட்டணத்திலே நாமல் இதனால் இதுவரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அரசாட்சி செய்து வந்தோம்.
ஆனால் அயோத்தி மாபட்டணத்திலே செய்து வந்தோம்.
ஆனால் நாமளுக்கு பின்பதாக இந்த நாட்டை ஆள்வதற்கு கடவுள் ஏன் நமக்கு இன்னும் ஒரு குழந்தையை கொடுக்கிற என்று ஆண்டவன் பகவான் பகவான நினைத்து அழகு தசரத சக்கரவர்த்தி மனசு நொந்து அப்படியே அயோத்தி நாட்டு அரியாசனத்துல உட்கார்ந்திருக்கிறார்.
ஆமா. என்பதாக ஆள்வதற்கு கொடுக்கவில்லை. ஆமா. ஆண்டவன் பகவான் ஆமா
அப்படி உட்கார்ந்திருக்கும் போது பார்த்தார், குலகுருவாகப்பட்ட வசிஷ்ட குரு.
உட்கார்ந்திருக்கிறார். ஆமா. வசிஷ்ட குரு.
இந்த வசிஷ்ட குருக்கு என்ன வேலை?
என்னையா வேலை?
6 மாதத்திற்கு ஒரு முறை.
ஆமா.
அயோத்தி நாட்டிலே வந்து.
அயோத்தி நாட்டிலே வந்து.
அயோத்தி நாட்டிலே என்னென்ன நடக்கு?
ஆமா.
அப்படின்னு.
அப்படின்னு.
நாட்டு வளங்களை பார்த்து செல்வது வசிஷ்ட குருவுக்கு வழக்கம்.
அவருக்கு பழக்கம்.
அதே போல.
ஆமா.
அன்றைய தினத்திலையும் அயோத்தி நாட்டிலே சென்று.
அயோத்தி நாட்டிலே சென்று.
தசரத மன்னனுடைய அரண்மனையிலே.
அரண்மனையிலே.
என்ன நடக்கு என்று நாட்டு வளத்தை நாமல் பார்த்து வர வேண்டும்.
பார்த்து வர வேண்டும்.
என்று. அந்த தசரத மன்னன்.
ஆமா. அந்த தசரத மன்னர்.
அரண்மனைக்கு வசிஷ்ட குரு வருகின்றார். அவர் எப்படி வாரார் பாருங்க.
வருகின்றார். எப்படி எப்படி வருகின்றார்?
அவர் ஓட்டம் நல்ல பெருநடையா பெருநடையா.
ஐயா பெருநாடையா.
ஓட்டம் நல்ல பெருநடையா.
ஓட்டம் நல்ல பெருநாடையா.
அந்த ஓடி வாரார் தசரதருவோம் தசரதரு.
நல்ல பெருநாடையா பெருநாடையா.
ஐயா பெருநடையா.
ஓடி வாரா தசரதரு தசரதரு.
அவர் காடு மலை தாங்க கடந்து தாங்க நல்ல காண்டாவன சோலை விட்டு
தான் கடந்து சோலை விட்டு
அந்த அயோத்தி மாநாடு தேடினார்.
நாடு தேடி
அந்த அழகு மன்னன் தசரதன்
தசரதந்தா
அவர் அன்புடனே வாராரே வாரா.
வாராரே.
அந்த அயோத்தி நாட்டு அரண்மனைக்குள்ள
அரண்மனைக்கு.
அரண்மனைக்குள்ளே இந்த அழகு வசிஷ்டர் வாராரே வாராரே.
அயோத்தி நாட்டு அரண்மனைக்கு அரண்மனைக்கு.
என்ன அரண்மனைக்கு.
குரு வாராரே வாராரே.
ஆனால் அந்த அயோத்தி நாட்டு அரண்மனைக்கு அழகு தசரத சக்கரவர்த்தியை தேடி
ஆமா. அரண்மனைக்கு தசரத சக்கரவர்த்தியை தேடி
குலகுருவான வசிஷ்ட குரு வருகின்றார்.
அப்படியே வருகின்றார்.
அப்படி வாரபோது பார்த்தார் வசிஷ்டர்.
ஆமா. வசிஷ்டர்.
என்ன?
என்ன என்னையா?
என்னைக்கும் அயோத்தி நாட்டுக்குள்ள அடியெடுத்து வைத்தவுடனே நாமளை வாருங்கள் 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 என்று வரவேற்கக்கூடிய
ஆமா. வரவேற்கக்கூடிய
அந்த அன்ன கொடியானது
இன்னைக்கு என்னன்னு தெரியல, அசையாம கிடக்கு.
எந்தவித அசைவும் இல்லாமல்
அசைவு என்பது இல்லாமல்
இந்த அன்ன கொடியானது இப்படி அமைதியா இருக்கக்கூடிய காரணம் என்ன?
இப்படி ஒரு நாள் இருக்காத.
பாத்தீங்கன்னா, நாமல் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இப்படி அசைவில்லாம இருக்கக்கூடிய காரணம் என்ன
ஆமா, என்ன என்று தெரியவில்லையே.
அப்ப அயோத்தி நாட்டு அரண்மனைக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு என்று தசரத மன்னனை தேடி வசிஷ்ட குரு வரும்போதே கணித்தாரு.
ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு ஆமா. ஆமா.
ஆகா, அயோத்தி நாட்டு அரண்மனைக்குள்ள ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு என்று தசரத மன்னனை தேடி வருகின்ற வசிஷ்ட குரு பார்த்தார்.
ஆஹா, நடந்திருக்கு நடந்திருக்கு ஆமா.
அப்படி சபா மண்டபத்துக்குள்ள வாராரு.
பார்த்தார், வருகின்றார்.
அப்ப தசரத மன்னர் அரியாசனத்தை விட்டு எழுந்திரித்து, ஐயாவே குலகுருவே,
ஆமா, குலகுருவே குலகுருவே,
தாங்களுடைய பாதம் இந்த அயோத்தி நாட்டு அரண்மனையிலே பட்டவுடனே,
இந்த அயோத்தி நாட்டிலே தங்களுடைய பாதம் பட்ட உடனே
அயோத்தி நாட்டில் இருந்த அத்தனை பாவங்களும் மறைந்து
பாவங்களும் மறைந்து புண்ணிய பூமியாக மாறியிருக்கிறது.
புண்ணியமாக மாறி இருக்கிறது. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், வந்து சிம்மாசனத்திலே அமருங்கள்
இந்த அரியாசனத்திலே தாங்கள் அமருங்கள் ஆமா.
என்று அயோத்தி நாட்டு தசரத மன்னன் அழகு வசிஷ்ட குருவிடத்திலே சொல்ல,
வசிஷ்ட குருவிடத்திலே சொல்லும் பொழுது, ஆமா, என்ன என்ன ஏ தசரதா, இருக்கட்டும் இருக்கட்டும், ஆமா, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்ப பார்த்தார் வசிஷ்ட குரு. எப்பா ஏ தசரதா, என்னை வரவேற்கிறதெல்லாம் போதும், எனக்கு சந்தோஷம்தான். ஆனா உன்னுடைய முகத்துல ஏதோ ஒரு ஆட்டம் தெரிவது போல் இருக்க.
ஆமா, என்னதான் நாம அதாவது உள்ள கவலையை மறைச்சி வெளியே சிரிச்சு பேசினாலும் அந்த உள்ளுக்குள்ள இருக்க அந்த கவலை வெளியே தெரியும்.
வெளியே சிரிச்சு பேசினாலும் முகத்துல தெரியும்,
அதான் சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில் தெரியும். அது வந்து நம்ம மேல யார் உண்மையான பாசம் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த நம்ம உள்ள கவலைப்படுறோங்கிறது வெளியே தெரியுமா?
ஆமா ஆமா, தெரியுமோ?
ஆமா.
அது சரிதான் ஐயா.
இல்லைன்னா இளம் வயசுல இருந்து பெரிதாகிற வரைக்கும் யார்கிட்ட நாம வளர்றோமோ அவங்களுக்கு நம்மளை பார்த்த உடனே நம்ம முகத்துல இருக்க கவலை தெரிஞ்சிடும்.
ஆமா ஆமா, தெரிஞ்சிரும் தெரிஞ்சிரும்.
நம்ம எவ்வளவுதான் வெளியே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஓரமா ஒரு கவலை இருக்குங்கிறத கண்ணு காட்டி கொடுத்துரும்.
அத கண்டுபிடிச்சிருவாங்க. ஆமா, அடே எங்க அப்பா இவன் சரியான சூப்பனம் பிடிச்சவன்.
நம்ம இல்லைன்னா கடமைக்கு நம்ம கூட சுத்துவாங்க பாரு ஒரு சில பேரு.
ஆமா
அவங்களுக்கு நம்ம உள்ள கஷ்டம் இருந்து வெளியே சொன்னாலும் தெரியாது.
ஆமா, தெரியாது.
ஆனா இல்லம்மா, நம்ம கஷ்டத்தோட இருந்தாலும் நம்ம கண்ணீர் வடிச்சுட்டு இருந்தாலும் அவனுக்கு வேற வேலை இல்லை, அவன் நீலி கண்ணீர் வடிக்காம நடிக்காமட்டு போயிடுவாங்க.
சட்டக்காரன் தானே போயிருவாங்க.
ஆனால்
ஏன் அந்த கண்ணீரை வடிக்கணுங்க?
அந்த அயோத்தி நாட்டு அரண்மனையிலேயே அழகு தசரத மன்ன, அழகு தச நான் போறேன், இனிமே வரமாட்டேன்.
ஆமா ஆமா, எங்க தசரத மன்னர்
அழகு தசரத மன்ன மன்னனை பார்த்து வசிஷ்ட குரு சொல்லுகின்றார், எப்பா தசரதா, உன்னுடைய மனசுல ஏதோ வருத்தம் இருப்பது போல எனக்கு தெரியுது.
சொல்லுகின்றார், ஏ தசரதா, ஆமா, உன்னைய சின்ன வயசுல இருந்து உன்னைய தூக்கி வளர்த்தவன்னா எனக்கு தெரியாதா உன்னுடைய கவலை?
ஆனால் ஆமா எப்பா
ஆமா, நீ லேசா உன்னுடைய கண் விழிகள் கரு விழிகள் அசைஞ்சாலும் அதுக்குண்டான காரணம் எனக்கு தெரியும்.
எனக்கு தெரிஞ்சிடும்.
ஆமா ஆமா,
ஆகையினால் ஏதோ ஒரு கவலை உனக்குள்ள இருக்கு, என்கிட்ட சொல்லு என்று
சொல்லு. ஐயா என்ன கவலை? உடுக்கார
தசரத மன்னன் சொன்ன உடனே, தசரத மன்னனிடத்திலே வசிஷ்ட குரு சொன்ன உடனே, ஆமா சட்டம் அது பார்க்க வேண்டியதான்.
உடுக்காரன் சட்டை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆமா ஆமா.
ஆனால் அந்த தசரத மன்னன் உடனே அவர் வசிஷ்ட குருவை பார்த்து சொல்லுகின்றார்.
அவர் என்னையா சொல்லுகின்றார்?
என் ஐயாவே குலகுருவே,
ஐயாவே குலகுருவே,
இந்த அவனிகளை 56 தேசத்திற்கும் அதிபதியாக இந்த அயோத்தி நாட்டை நான் அரசிருந்து வந்தாலும்,
இந்த அயோத்தி நாட்டை நான் ஆண்டு வந்தாலும்
எனக்கு பின்பதாக இந்த அயோத்தி நாட்டு அரியாசனத்தில் அமர்வதற்கு என் ஐயாவே குலகுருவே, எனக்கு பிள்ளை வந்து பிறப்பார்களா, இந்த பேருலகை ஆழ்வார்களா, எனக்கு மதலை வந்து பிறப்பார்களா,
அமருவதற்கு குலகுருவே பிறப்பார்களா ஆழ்வார்களா பிறப்பார்களா
மாநிலத்தை ஆழ்வார்களா, எனக்கு குழந்தை வந்து பிறப்பார்களா, இந்த குவளையத்தை ஆழ்வார்களா, எனக்கு செல்வர் வந்து பிறப்பார்களா, செல்வர் வந்து பிறப்பார்களா,
ஆழ்வார்களா பிறப்பார்களா ஆழ்வார்களா எனக்கு பிறப்பார்களா எனக்கு பிறப்பார்களா
இந்த சீவை எல்லாம் அரசு ஆழ்வார்களா,
செல்வர் வந்து பிறப்பார்களா இந்த தீமையெல்லாம்.
ஐயா பிறப்பார்களா. மன்னா, ஐயாவே அதிர்ஷ்ட குருவே, எனக்குள்ள ஒரு கவலை இருக்கு.
என் அண்ணா, ஆமா, உள்ள ஒரு கவலை இருக்கு, ஒரு தவளை இருக்கு.
என்ன என்ன கவலை தெரியுமா?
என்னய்யா?
எனக்கு மைந்தர் வந்து பிறப்பார்களா, என் மனக்கவலை தீர்ப்பார்களா?
என் மனக்கவலை தீர்ப்பார்களா?
குழந்தை வந்து பிறப்பார்களா, என் குலக்கவலை தீர்ப்பார்களா?
எனக்கு ஒரு சந்தேகம், தாய்த்தக்காரங்களுக்கு முடி போற ஐயா அப்படி முன்னாடி மூக்கு வரைக்கும் வந்து நிக்கி, அது ஸ்டைலு.
என்னம்மா அது என்னமோ தெரியல, நல்ல ஷாம்பு போட்டு குளிச்சாங்களாம், அதனால முடி அப்படி பஞ்சா இருக்கான்.
ஆமா, அது என்ன முன்னாடி நாடி வரைக்கும் வந்து கிடக்கு.
அதான் பூஜை ஆகும்போது பூஜாரிட்ட தீப்பெட்டி வாங்கி கொளுத்தி விட்டுறலாம்னு பார்த்தேன். ஷாம்பு போட்டு குளிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லாம பண்ணுவோம். ஆகையினால் பிள்ளை வந்து பிறப்பார்களா, இந்த பேருலகை ஆழ்வார்களா?
பேருலகை ஆழ்வார்களா?
செல்வர்கள் பிறப்பார்களா, இந்த ஜீவையெல்லாம் ஆழ்வார்களா?
ஆமா, இல்லையா?
ஒரு பிள்ளை இல்லையே. இதனால் இதுவரைக்கும் எனக்கு அந்த கவலையே தெரியாம நான் இருந்துட்டேன்.
இருந்துட்டேன் இருந்துட்டேன்.
ஆனால் என் மனைவிமார்கள் 3 பேர்களும்
ஆமா, மனைவிமார்கள் 3 பேர்களும்.
இந்த அயோத்தி நாட்டுல பிள்ளை இல்லாத கவலைய என்னிடத்துல வந்து அழுது முறையிட்டு போறாளே,
ஆமா, இவ்வளவு நாள் என்கிட்ட சொல்லல, இன்னைக்கு என்னன்னு தெரியல. அக்கா தங்கச்சி 3 பேரும் ஒண்ணு போல வந்து என்கிட்ட அழுது தன்னால புலம்பிட்டு போய்விட்டார்கள்.
ஒண்ணு போல வந்து புலம்பிட்டு போயிட்டாள
இப்ப என்ன செய்யன்னு தெரியலையா.
என்று
எப்படியாவது இந்த அயோத்தி நாட்டுக்கு ஒரு குழந்தை வேண்டும்.
வேணும்.
ஆமா
அந்த பிள்ளை இல்லாத கவலைதான் எனக்கு பெரும் கவலையாக இருக்கிறது என்று அந்த தசரத மன்னன் வசிஷ்ட குருவிடத்துல சொன்ன போது
ஆமா ஆமா இருக்கிறது என்று தசரத மன்னர் அவரிடத்திலே சொன்னபோது வசிஷ்ட குரு.
அப்ப வசிஷ்ட குரு. எப்பா இந்த பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு இதுக்குதான் கவலையா இருக்கியா?
ஏ தசரதா, இதற்காகத்தான் உன் முகம் இவ்வளவு வாட்டத்துல இருந்ததா?
சரி இரு, நான் பார்த்து சொல்லுவேன் என்று அந்த வசிஷ்ட குரு அப்படி தன்னுடைய ஞான திருஷ்டியால ஆராய்ந்து பார்க்கும் போது அங்க என்ன நடக்கு பாருங்க.
ஆமா என்று அந்த வசிஷ்ட குரு பார்க்கும் பொழுது இங்க என்னையா நடக்கின்றது?
அங்கே தென்னிலங்க ஆண்டு வரும் ஆண்டு வரும்.
ஆண்டு வரும்.
அங்கே அனுபாவி ராவணந்தா ராவணந்தா ஆண்டு வரும்.
அனுபாவி ராவணந்தா
அவன் பகவானதான் நினைத்து பாரதாவம் செய்யோரானே. ஈஸ்வரன தான் நினைத்து தான் நினைத்து
தானே.
அவன் இருந்து தாவம் செய்யோரானே செய்யோரானே. பகவானே தானே தான் நினைத்து செய்யோரானே செய்யோரானே. ஆனால் அந்த அழகு மகன் தசரதன் இடத்திலே வசிஷ்ட குரு சொல்லிவிட்டு ஞான திருஷ்டியால ஆராய்ந்து பார்த்தாரு.
ஆமா, தசரதன் சொல்லிவிட்டு பார்க்கின்றார்.
ஆராய்ந்து பார்க்கும் போது என்ன நடக்கு?
ஆமா, என்னையா நடக்கிறது?
தென்னிலங்கையை ஆண்டு வரக்கூடிய அந்த ராவணேஸ்வரன் ஆண்டவன் பகவானை நினைத்து ஆதி கரை கண்ட சிவபெருமானை நினைத்து நாம எப்படியாவது தவம் இருந்து பகவானிடத்திலே நிறைய அநேக வரத்தை வாங்க வேண்டும் என்று அவர் மனதிலே நினைத்து அழகு மன்னனான அந்த ராவணேஸ்வரன் ஆண்டவனை நினைத்து தவம் இருக்கும் போது
அந்த ராவணேஸ்வரன் பகவானை நினைத்து சிவபெருமானையும் நினைத்து, ஆமா, வாங்க வேண்டும் என்று மனதிலே நினைத்து அந்த ராவணேஸ்வரன் தவம் இருக்கும் பொழுது,
ஆண்டவனை நினைச்சு தவம் இருக்கும் போது ஈராறு 12 வருஷமா ராவணன் தவம் இருந்தான்.
ஆமா, தவம் இருந்தான்.
தவம் இருந்து வருஷம் 12 வருஷமாச்சு.
ஆமா, 12 வருடங்களாச்சு.
ராவணனுடைய தவநிலை முற்றி பெற்று பகவான் நம்மளை அழைப்பார் அப்படின்னு நினைச்சு அந்த ராவணன் ஒரு வேள்வியை வளர்த்து தவம் இருக்கான்.
ஆமா, நினைத்து, ஆமா, அப்படியே தன்னை ஊனாக உருக்கி அங்க தவம் இருக்கிறான்.
அப்படி தவம் இருக்கும் போது வருஷமோ 12 வருஷம் ஆச்சு.
ஆமா, 12 வருடங்களாச்சு.
அப்ப பார்த்தா ராவணன்.
ராவணன்.
ஆகா, என்ன வருஷம் 12 ஆயிட்டு பகவான் இன்னும் நம்மளை வந்து வரத்தை கொடுக்கலையே.
ஆஹா, என்ன ஆச்சு? பகவான் இன்னும் நமக்கு வரத்தை கொடுக்கவில்லை, நாமளை தேடி வரவில்லையே.
ஏன்னா பழம் இருக்குது கேட்டா கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்ல. ஆனால் கொஞ்சம் சத்தம் இல்லாம இருக்கும். ஆனால் இந்த அயோத்தி நாட்டினை வசிஷ்ட குரு ஆராய்ந்துகிட்டு இருக்காரு.
அயோத்தி நாட்டிலே ஆமா
ராவணேஸ்வரன் 12 வருஷம் தவம் இருந்தா பகவான் இன்னும் நம்மளை வந்து பார்க்கலையே என்று நினைத்து தன்னுடைய 10 சிரசில
தவமருந்தான் நினைத்து, ஆமா 10 சிரசிலே,
ஒவ்வொரு சிரசா அறுத்து இந்த வேள்விக்குள்ள போட்டு பகவான் நம்மளுக்கு வந்து வரத்தை கொடுக்கலன்னா இந்த வேள்வியில நம்ம உயிரை விட்டுறணும் என்று அந்த ராவணேஸ்வரன் மனதிலே நினைத்து
ஆமா வேள்விக்குள்ள போட்டு விட்டுறணும் விட்டுறணும். ஆமா மனதிலே நினைத்து வளர்த்தார்.
வேள்வியை வளர்த்தான். வேள்வியை வளர்த்து 10 சிரசுல முதல் சிரச அறுத்தெடுத்தான்.
ஆமா அறுத்து எடுத்து அப்படியே அந்த வேள்விக்குள்ள போட்டான்.
வேள்விக்குள்ள போட்டான். வேள்விக்குள்ள போட்ட உடனே அந்த வேள்வி புகையானது அங்கே பிரம்மலோக பாட்டேனத்தையே பாட்டேனத்தையே
ஆமா புகையானது பட்டணத்தையே
பெரிய வேள்வியது சுழட்டூரையா சுழட்டுரையோ
பாட்டணத்தையே
பாட்டனத்தையே.
அது சுழலுதையா சுழலுதையா.
இவன் தலையை அறுத்து வேள்விக்குள்ள போட்டான்.
ஆமா புகையானது
வேள்வி புகையானது நேர பிரம்மதேவன் வாழக்கூடிய பிரம்ம லோகத்தை அப்படியே சுழண்டுகிட்டு வருது.
சுழண்டு கொண்டு வருகிறது.
ஆகா, ஆண்டவனை நினைச்சு தவம் இருந்தா, ஆனால் ஒரு தலையை அறுத்து வேள்வியில போட்டானே, இவன் உயிர் விட்டா அது நம்மளெல்லாம் பாவம் வந்து சேரும் என்று ஆண்டவன் பிரம்மதேவன் அந்த அழகு ராவணேஸ்வரன் முன்பதாக தோன்றி, எப்பா ராவணா, ஏன்பா இப்படி கடும் தவசிருக்கியே, உனக்கு என்ன வேணும்
ஆஹா ஆமா ஆனால் ஆமா ஆமா சேர்ந்து விடும் என்று முன்பதாக தோன்றி, ஏ ராவணா, எதற்காக இப்படி தவம் இருக்கிறாய்?
என்று ராவணேஸ்வரனிடத்திலே
ஆமா ராவணேஸ்வரன் இடத்திலே கேட்டபோது
பிரம்மதேவன் கேட்டபோது இப்ப பார்த்தா ராவணேஸ்வரன் பாத்தியா, அப்ப எப்படி மிரட்டி எப்படி வாங்கணும்னு இருக்கு.
ராவணேஸ்வரன் என்ன? ஆமா
இவ்வளவு நேரம் சிவசிவா வரகிறான்னு வரக்கானோ, ஒரு தலையெடுத்து உள்ள போட்ட உடனே ஓடி வந்துட்டேற, அப்ப பார்த்துக்கிட்டே தானே இருந்திருக்கீங்க என்று எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
ஆமா ஓடி வந்துட்டீர. ஆமா என்று என்ன என்ன வர வேண்டும்?
அந்த ராவண ஆண்டவன் பகவானுடைய அந்த படைக்கும் தொழில் செய்யும் பிரம்மதேவனிடத்துல வரத்தை கேட்க, அவன் என்ன வரத்தை கேட்க,
வரத்தை கேட்கின்றார். என்ன என்ன வரம் கேட்கின்றார்?
7 கோடி வருடத்திற்கு வருடத்திற்கு
இது வருடத்திற்கு
ஐயா வேணும் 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 ஐயா.
ஐயா ஐயா வேணோ ஐயா
ஆனால் 7.5 கோடி வரம் எனக்கு வேணும் அப்படின்னு பிரம்மதேவனிடத்திலே ராவணேஸ்வரன் வரத்தை கேட்டான்.
ஆமா, வரத்தை கேட்டான்.
7.5 கோடி வரத்தை கேட்டவுடனே மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
கேட்ட உடனே அடேங்க அப்பா கொடு மாட்டேன்னு சொன்னா அடுத்தாப்புல ஒரு சரச கிள்ளுவான், மறுபடியும் வேள்விக்குள்ள போடுவான்.
மறுபடி வேள்விக்குள்ள போடுவான்.
நம்மளால இந்த கைலாசத்துல இந்த பிரம்மலோகத்துல மறுபடியும் இருக்க முடியாது.
அவன் கேட்ட 7.5 கோடி வரத்தை பிரம்மதேவன் கொடுத்தான்.
வரத்தை கொடுத்தார்.
கொடுத்து, அப்பா நீ ஆதிவள்ளி கைலாசத்துல ஆண்டவன் பகவானிடத்துல போய் உனக்கு என்ன வர வேணுமோ வாங்கிக்கோ என்று பிரம்மதேவன் ஆதிவள்ளி கைலாசம் அனுப்பி வைக்க
ஆமா, என்ன என்ன வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஆமா, கைலாசம் அனுப்பி வைக்க அந்த ராவணேஸ்வரர்
அந்த ராவணேஸ்வரன் நேர ஆதிவள்ளி கைலாசத்திலே வந்து ஆண்டவனிடத்துல என்ன வரம் வாங்குதான் பாருங்க.
கைலாசத்திலே வந்து என்ன என்ன வரம் வாங்குகின்றார்?
அவன் வாயு நல்ல பகவானையும் அவன் வரமாக வாங்குறானே.
பகவானையோ
அந்த வருண நல்ல பகவானையும் அவன் அக்கீனி பகவானையும் அவன் அன்புடனே கேட்டானே.
வாங்குறானே, பகவானையோ பகவானையோ
அந்த சூரிய பகவானையும் அந்த சந்திர பகவானையும் அந்த நவக்கிரகோ ஒன்பதையும் நவக்கிரக ஒன்பதையும்
கேட்டானே, பகவானையோ பகவானையோ அந்த ஒன்பதையோ ஒன்பதையோ.
அந்த நாயகன் வரம் கேட்டான். ஐயா ஒன்பதையோ
ஆண்டவனே, என்ன என்ன வரம் வேணும் ஐயா?
எனக்கு என்ன வரம் வேணும் தெரியுமா? 33 கோடி முனிவர்களும் தேவர்களும் எனக்கு வரமா வேணும்.
வரமாக வேண்டும்.
அது மட்டுமா?
ஆமா,
வாயு பகவான், வருண பகவான், சூரிய பகவான், அக்கினி பகவான் அனைவர்களும் எனக்கு வரமாக வேண்டும்.
அக்கினி பகவான் வரமாக வேண்டும்.
அது மட்டுமா?
வேற என்னய்யா?
9 நவக்கிரகமும் எனக்கு வரமா வேணும்.
9 நவக்கிரகங்களும் எனக்கு வரமாக வேண்டும்.
ஆனால் உங்கள் நவகிரகங்கள் எனக்கு வரமாக வேண்டும்.
ஆமா. ஆமா.
அப்படியே வரமாக கேட்டா ஆண்டவன் பகவான் அத்தனையும் வரமாக கொடுத்தார்.
வரமாக கேட்டார். அத்தனையும் தரமாட்டேன்னு சொல்லாம தந்தேன் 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 தந்தேன்னு வரமாக கொடுத்தார்.
சரி, அப்ப நான் போயிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி பூலோகத்துக்கு இலங்கைக்கு வரணும்னு திரும்பி இருக்கான்.
போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் ஆமா.
பகவான் படியிறக்க போற தங்க ரதத்தை பார்த்தான்.
பார்த்தான்.
ஆண்டவா, இந்த ரதத்திலேயே நீங்க படியிறக்க போவீங்க?
ஆண்டவா, ஆமா. அடேங்க அப்பா சும்மா சம்முன்னு இருக்க.
இந்த ரதம் ஆகாயத்துல பறக்குமா?
ஆமா, இதுதான் நான் படியளக்க செல்லும் பறக்கும் ரதம், தங்க ரதம்.
அப்படியாப்பா?
ஆமா.
ஆண்டவா, அப்ப இந்த படியிறக்க போற தங்க ரதமும் எனக்கு வரமான ரதம் தான்.
என்ன? இந்த தங்க ரதமும் எனக்கு வரமாக வேண்டும்.
கொடுக்காம இருக்க முடியுமா?
இருக்க முடியுமா?
ஏ ராவணா, உனக்கு அதையும் வரமாக கொடுத்தேன்னு சொன்னார்.
ஏ ராவணா, ஆமா.
அது மட்டுமல்ல ஆண்டவா, இந்த உலகத்துல உங்களுக்கு பின்பதாக
வேற என்னய்யா? ஆண்டவா, ஆமா, உங்களுக்கு பின்பதாக
உங்களுடைய அவதாரம் அல்லாது இந்த உலகத்துல எனக்கு ஈஸ்வரன் என்ற பட்டம் வேணும்னு கேட்டான்.
ஆமா உலகத்திலே ஈஸ்வரன் என்ற பட்டம் எனக்கு வேண்டும்.
அது வரைக்கும் அவன் பேரு ராவணன் தான்.
ராவணன்.
ஆண்டவனிடத்துல வரம் வாங்கினதுனால அவனுடைய பெயர் ராவணேஸ்வரன்.
ஆமா. ராவணேஸ்வரன்.
ஏன்னா இந்த உலகத்துல மூணே பேருக்கு தான் ஈஸ்வரன்கிற பட்டம் உண்டு.
என்னய்யா? உண்டு உண்டு.
ஒண்ணு ஆதி கரை கண்ட பகவானுடைய அவதாரத்துல இருக்கிற முனீஸ்வரன், ரெண்டாவது சனீஸ்வரன், மூணாவது ராவணேஸ்வரன்.
ஆமா. முனீஸ்வரர், சனீஸ்வரர், ராவணேஸ்வரன்.
இவங்க மூணு பேருக்கு தான் ஈஸ்வரன்கிற பட்டம் உண்டு.
உண்டு உண்டு.
ஆகையினால் ராவணேஸ்வரன் என்ற பட்டத்தை வாங்கி, ஆனால் அப்படி பட்டத்தை வாங்கி அப்படி திரும்பி இருக்கான்.
ஆமா. ஆமா, பட்டத்தை வாங்கி ஆமா.
கன்னி மூலையில உட்கார்ந்திருந்த வெள்ள பிள்ளையார பார்த்துட்டான்.
அடேங்க அப்பா, இன்னைக்கு மூளைக்கு மூளை பிள்ளையார பார்த்தன்னா சும்மா ஜெகஜோதியா இருப்பாரு.
என்ன நல்ல அப்பளம் உளுந்த வடை,
அப்பளம் உளுந்த வடை அவள் பொறி கடலை.
ஆமா பொங்கல் வடை.
அப்பளம் உளுந்த வடை பொங்கலை பாரு,
இன்னைக்கு பிள்ளையாருக்கு இல்லாத சாப்பாடே கிடையாது.
கந்தி மூல கணபதிக்கு பூஜையை பாரு.
ராமர் முருகேசன் BE வில்லிசை குழு சார்பாக விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அதே அப்பா வாய்க்குள்ளேயே முடங்குதே அவங்க.
ஆமா, சத்தமா சொல்லையா. ஆமா,
எனக்கு முத தடவை உங்க காதலிக்கிட்ட போய் I love you சொன்ன மாதிரி வாய்க்குள்ளேயே முடங்குதான்.
காதலிக்கிட்ட I love you சத்தமா சொல்லலைன்னா இப்ப காக்கா முட்டையோட கொடுத்துட்டு போடா நீயும் உன் காதலன்ட்டு போயிருவா.
ஆனால் அந்த ராவணேஸ்வரன் அந்த மூலையில் இருக்கக்கூடிய வெள்ள பிள்ளையார பார்த்தான்.
ஆமா. ஐயா, விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் நம்ம வந்த உடனே சொல்லி இருக்கணும்.
ஆமா.
ஆமா.
ஆனால் அந்த வெள்ள பிள்ளையார பார்த்தவன், அதே அப்பா கைலாசத்துல இந்த பிள்ளையார் இவ்வளவு ஒரு அழகா இருக்க, ஆனா ஆனால் நம்மளுடைய தென்னிலங்கையில இந்த அரண்மனையில கொண்டு போய் இந்த பிள்ளையார வச்சா,
ஆனா ஆமா ஆனால் அடேங்க அப்பா, நம்ம இலங்கைமா நகரமே ஜெகஜோதியா இருக்கும்.
ஆண்டவா, அந்த வெள்ள பிள்ளையாரு எனக்கு வரமா வேணும்
ஆண்டவா, அந்த பிள்ளையார் எனக்கு வேண்டும்.
அப்படின்னு கேட்ட உடனே அந்த வெள்ள பிள்ளையார் எனக்கு வரமா வேணும்
எந்த பிள்ளையார் வேண்டும்? அந்த வெள்ள பிள்ளையார் வரமாக வேண்டும் கேட்ட உடனே
என்று கேட்ட உடனே அதையும் ஆண்டவன் பகவான் கொடுத்தார்.
கொடுத்தார்.
அப்பா, ஏ எப்பா, நான் பிள்ளையார உனக்கு தரமாட்டேன்னு சொல்லல, தாரேன்.
ஏ ராவணா, என்ன என்ன சொல்லவில்லை.
ஆனா ஒரே ஒரு கண்டிஷன்.
ஆமா, ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு.
என்ன தெரியுமா? நீ பிள்ளையார இங்க இருந்து இலங்கைக்கு கொண்டு போகும்போது இங்க வாங்கின பிள்ளையார இடையில எங்கேயுமே கீழே வைக்க கூடாது.
என்னய்யா? ஆமா, பிள்ளையார நீ எங்க வைக்கணும்னு நினைக்கியோ அங்க கொண்டு போய் தான் அவரை வைக்கணும்.
அங்க கொண்டு போய் தான் அந்த பிள்ளையார கீழே இறக்கி வைக்கணும்.
வைக்கணும் வைக்கணும்.
அதை விட்டுட்டு அங்க வச்சேன் இங்க வச்சேன் கை வலிக்குன்னு கீழே வச்சேன் அப்படின்னு வச்ச
ஆமா ஆமா, இடையில வச்சேன், ஓரமா வச்சேன்னு வச்ச
பிள்ளையாருக்கு வேர் போட்டுரும்,
பிள்ளையார் உனக்கு கிடையாது கிடையாது கிடையாது.
உனக்கு பிள்ளையார் கிடையாது என்று ராவணன் கிட்ட சொல்லித்தான் அந்த பிள்ளையார கொடுத்தார்.
ஆமா, கொடுத்தார்.
கொடுத்த உடனே ராவணன் அந்த பிள்ளையார வாங்கி கொண்டு அவன் ஆதிவள்ளி கையிலை விட்டு அழகு தென் இலங்கைக்கு வரும்போது அவன் எப்படி வாரான் பாருங்க.
கொடுத்த உடனே வாங்கி கொண்டு வருகின்ற பொழுது எப்படி எப்படி வருகின்றார்?
படியிழக்க போற தங்க ரதத்திலே ஏறி அவன் ஆகாய மார்க்கமாகே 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 அம்மாயே மார்க்கமாகே அந்த ராவணன் தான் பறந்து வாரா பறந்து வாரா பறந்து வாரா.
ஏறி ஏ மார்க்கமாக, ஏ மார்க்கமாக, ஆகாய மார்க்கமாக மார்க்கமாக மார்க்கமாக
மார்க்கமாயே
ராவணன் தான் பறந்து வாராம் பறந்து வாராம்.
அவன் தென்னிலங்க தேடியல்லோ திரும்புறானே ராவணனோ.
தென்னிலங்கா தேடியல்லோ திரும்புறானே ராவணனோ.
அவ ஆண்டவனின் வரத்தினாலே அதர்ம சண்டாளன் ஏகி வாரா.
ஆண்டவனின் வரத்தினாலே அதர்ம சண்டாளன் ஏகி வாரான்.
நாம இலங்கைக்கு தான் போவோம் என்று அம்மையே போவோம் என்று அந்த ஏகி வாரா ராவணந்தா ராவணந்தா ராவணந்தா
ஏ போவோம் என்று, ஏ போவோம் என்று, இலங்கைக்கு தான் போவோம் என்று, போவோம் என்று, போவோம் என்று
போவோம் என்று
ஏகி வாரா ராவணனோ
ராவணனோ ராவணனோ.
ஏ.
பிள்ளையார வாங்கினா பகவான் படியளக்க போற தங்க ரதத்தையும் வாங்கினா அதுல ஏறி இலங்கைக்கு போகணும்னு பறந்து வாரான்.
ஆமா, வாங்கினான். பறந்து வருகின்றான்.
அப்ப பார்த்தார் பச்சம்மாள் நாராயணன்.
நாராயணன் கூறுகட்ட பகவான்
என் கூறுகட்ட பகவான், வெள்ள பிள்ளையார கொடுத்து அனுப்புதார.
அவன் கேட்கான்னு சொல்லி இவர் பிள்ளையார தூக்கி கையில கொடுத்து அனுப்பி வைக்கார.
இந்த பிள்ளையார வாங்கி கொண்டு போய் அவன் இலங்கையில வச்சுட்டான்.
ஆமா, ஒளி விழுந்து விடும்,
கைலாசம் ஒளி விழுந்துரும். அவன் தென்னிலங்கை கைலாசமா சொல்லிச்சிடும்.
சொலித்து விடும்.
ஆனால் அவன் பார்த்தார் என் பெருமாள், இவங்கிட்ட இருந்து எப்படியாவது இந்த பிள்ளையார நம்ம வாங்கணும், இலங்கைக்கு கொண்டு போக விடக்கூடாது என்று வாயு பகவான வரவழைத்தார்.
ஆமா, எம்பெருமாள் வாங்க வேண்டும், விடக்கூடாது. ஆமா, வாயு பகவானை வரவழைத்தார்.
அப்படியே இந்த ராவணேஸ்வரனுக்கு வைத்த கடமுட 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 கடமுடன்னு கலக்குச்சு.
நல்ல கலக்குச்சு, வயித்த கலக்குச்சு.
என்னத்த கலக்குச்சு? வைத்த கலக்குச்சு.
வயித்த கலக்குனா என்ன செய்யும்?
வைத்த கலக்குனா மாத்திரை வாங்கி போடணும்.
மாத்திரை வாங்கி போட்டாலும் பின்னாடி கூடி அடைச்சிருது, முன்னாடி கூடி ஓப்பன் ஆயிருதியா?
என்னதுமா வாயால இருக்கிறதோ?
ஆமா, வாயு. ஆமா ஆமா, பார்த்தான்.
ஆனால் அப்ப ராவணன் பார்க்கான், பிள்ளையார கீழே வைக்க கூடாது,
பிள்ளையார கீழே வைக்க கூடாது, வச்சா பிள்ளையார் நமக்கு கிடையாது.
பிள்ளையார் வேர் போட்டுருவாரு.
ஆமா, யாராவது இருக்காங்களா அவங்க கையில இந்த பிள்ளையார கொடுத்துட்டு ஓரஞ்சாரமா ஒதுக்கிட்டு வருவோம்.
யாராவது இருக்காங்களா அப்படின்னு ராவணன் சுத்தி பார்த்தான்.
ஆமா, பார்த்து வரும் பொழுது
அப்படி பார்த்து வரும்போது ஆளிலை மேல் பள்ளி கொண்ட என் அச்சுதன் ரகுராமன் அவர் எப்படி வடிவம் எடுக்கார் பாருங்க.
அச்சுதன் ரகுராமன் எப்படி எப்படி வடிவெடுக்கின்றார்?
அவர் 90 10 சேர்ந்த
பத்தும் சென்று
அந்த தூண்டதொரு கிழவன் போலே அவர் 400 10 சேர்ந்து
கிழவன் போலே பத்தும் சென்று
தகைத்ததார கிழவன் போலே
கிழவன் போலே
அவர் 500 10 சென்று
பத்தும் சென்று
ஆண்டி அல்ல பண்டாரம் போல் அவர் ஆடு மேய்க்கும் இடையர் போல
பண்டாரம்போ இடையர் போலே
அவர் ஆண்டி நல்ல பண்டாரம் போல்
பண்டாரம்போ
ஏன் அச்சுதந்த வடிவம் கொண்டு எம்மா அச்சுதந்த வடிவம் கொண்டு அவர் ஆடு மேய்த்து வாராரே.
அச்சுதந்த வடிவம் கொண்டே.